ஆதியாகமம் 12:10.
அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று.
யாரோட நாட்கள்ல? டக்குன்னு பேசுங்க, சவுண்டா பேசுங்க. ஆபிரகாம் நாட்கள் என்ன உண்டாச்சு? பஞ்சம். 26:1 வாசிங்க.
ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு
இது யாரோட நாட்கள்ல? நல்லா இருக்கு இல்லையா? தகப்பனும் ஒருபடி கஞ்சிக்கு வழி இல்லாத கண்ணீர் விட்டாரு. இப்ப பிள்ளையும் ஒருபடி ஆகாரத்துக்காக கண்ணீர் விடுது. நாம என்ன நினைக்கிறோம்? நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, சந்ததி. பாதி ஆட்களுக்கு பாதி ஜபக்குறிப்பு, பிள்ளை உயர்த்துவாண்டவரே, அவனை உயர்த்துவாண்டவரே, அவனை உயர்த்துவாண்டவரே, அவனை உயர்த்தி உயர்த்தி உயர்த்தி. இங்க இல்ல, கேரளாவுல சில ஆட்கள் சாட்சி சொல்றது கேள்விப்பட்டீங்களா? என் காலத்துல ரொம்ப கேவலப்பட்ட அவமானப்பட்டேன், என் பிள்ளைகளாவது நல்லா இருக்கணும். ஆபிரகாமில வந்து ஒட்டிச்சு, ஒட்டிட்டு எங்க போயிடுச்சு? இந்த உலகம் ஒரு போர்க்களம். தகப்பன் ஜெபித்ததுனால பிள்ளை ஜெபிக்காம இருக்கலாம் என்கிற எண்ணம் கிடையக்கூடாது. தகப்பன் ஜெபித்ததை விட அதிகம் ஜெபிக்கணும் பிள்ளை. ஏன்னா தகப்பனுக்கு விரோதமாய் செயல்பட்ட ஆவிகள் அதை விட இரட்டிப்பான பலத்தோட பிள்ளைகளோடு மோதும். எனக்கு தெரியும், நீங்க இதை எதிர்பார்த்து வரல. நீங்க எதை எதிர்பார்த்து வந்தீங்க தெரியுமா? இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளை. நானும் அதுதான் நினைச்சிட்டு வந்தேன். ஆபிரகாம லேசா வந்து தொட்டு ஒரு பஞ்சம் அப்படி உரசிட்டு போச்சு. ஈசாக்குடைய காலம் வந்தப்போ அது கொஞ்சம் கூட அசுர பலத்துல வருது. பெற்றோர்களே கவனிங்க, நீங்க போராடினதை விட உங்க பிள்ளை அதிகம் போராடணும். நீங்க முழங்கால நின்னதை விட உங்க பிள்ளை அதிகம் முழங்கால நிக்கணும்.
ஆபிரகாம் பஞ்சத்துல பாடுபட்டார். ஈசாக்குடைய காலம் வந்தப்போ அதே பஞ்சம், அதே வேதனை. யாக்கோபுடைய காலம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? 42:1.
எகிப்திலே தானியம் உண்டென்று யாக்கோபு அறிந்து
யாரு? யாக்கோபு. யாக்கோபு கையில என்ன இல்ல? ஆபிரகாம் கையில என்ன இல்ல? ஈசாக்கு கையில என்ன இல்ல? இப்ப யாக்கோபு கையில என்ன இல்ல? எல்லாம் இருக்குல்ல. அப்பன் 8 அடி பாஞ்சா பிள்ளை 16 அடி பாயுன்னாகு நம்ம நினைச்சது. அப்பனே கண்ணுக்கு முன்ன ஒரு நெல்லு தெரியல, இப்ப பிள்ளைங்க கண்ணுக்கு முன்ன ஒரு நெல்லு தெரியல. யாக்கோபு காலம் வந்தவன் நெல் என்ன, நெல்லுக்கு உமி கூட தெரியல. யாக்கோபுடைய பிள்ளைகளுக்கு காலம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? சாக்கு எடுத்துட்டு எங்க போனாங்க? பேசுங்க, நான் கேட்கிறேன். அது யோசேப்பின் மேல வந்து ஒட்டுனதா? சொல்லுங்க. இல்ல. கொஞ்சம் நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்கள உங்க சமூகத்துல வந்து ஒட்டுனது, உங்க வீட்டுக்குள்ள வந்து ஒட்டுனது, உங்க வீட்டுல வந்து இருக்கிற மற்றவர்கள் மேல வந்து ஒட்டுனது, எனக்கு ஒட்டல்லன்னு நீ சொல்ல தைரியம் உள்ள ஆளுன்னா நீ வித்தியாசமானவன்.